ரெண்டு முக்கோணம் ஒரு சதுரம் இல்லையா? சரி, ரெண்டு முக்கோணம் வந்துடுச்சு,
இவரை நண்பா அப்படின்னு கூப்பிட்டாதான் அவருக்கு பிடிக்கும். இந்த நண்பா அப்படிங்கிற தாமரை செல்வன் ஐயா அவர்கள்,
ரெண்டு பக்கம் பக்கவாட்ட முனை. இந்த பக்கவாட்ட முனையை நடு மையக்கோட்டுக்கு கொண்டு வரேன். இதை அப்படியே மேலே தூக்கி கொண்டு போய் மடிக்கிறேன். இப்போ நம்மளுடைய ஒரு பறவையோட உடல் வாகு வந்துடுச்சு. பறவையுடைய உடல் வாகு.
அவரை வச்சு நாம் என்ன பண்ணுறோம், விருப்பத்தொகை வகுப்பு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பாக உங்கள் குழந்தைக்கு கற்றுக் கொடுப்பதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, origami அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை உங்கள் குழந்தைகளுக்கு ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை வகுப்பாக கற்றுக் கொடுங்கள். தாமரை செல்வன் ஒரு ஐயா இருக்கார். இவரை நண்பா அப்படின்னு கூப்பிட்டாதான் அவருக்கு பிடிக்கும். இந்த நண்பா அப்படிங்கிற தாமரை செல்வன் ஐயா அவர்கள் காகித மடிப்பு கலையாகிய origami அப்படிங்கிற கலையை பல வருடமாக மாணவர்களுக்கு வகுப்படுத்திட்டு இருக்கிறார். அவரை வச்சு நாம் என்ன பண்றோம், விருப்பத்தொகை வகுப்பு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பாக உங்கள் குழந்தைக்கு கற்றுக் கொடுப்பதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க.
குழந்தைகளே, எல்லாரும் பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பர் எடுத்துட்டு சதுரம் கட் பண்ணுங்க. பாருங்க, நானும் செய்யறேன், நீங்களும் பார்த்துக்கிட்டே செய்யுங்க. சதுரம் எல்லாரும் நல்லா செய்யணும். பேப்பரை கிழிக்கிறதே நம்ம கலையாக தான் கிழிக்கணும். பேப்பரை நல்ல நகத்தில் கிரீஸ் போட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த பேப்பர் நல்லா கட் பண்ண முடியும். சரி, இப்போ பேப்பரை நான் கட் பண்ணுறேன், நீங்களும் அதே பேப்பரை கட் பண்ணுங்க. இந்த பேப்பரை தூக்கி எறிஞ்சிடாதீங்க. இந்த வேஸ்ட் பேப்பரில் கூட நம்ம செய்யலாம். காகித கலையில் வேஸ்ட் பேப்பர்னு ஒன்று கிடையவே கிடையாது. சரி, ரைட், சீக்கிரம் சதுரம் கட் பண்ணுங்க. வெரி குட், எல்லாம் சதுரம் கட் பண்ணிட்டீங்க. கவனிக்கிறீங்களா? நான் சொல்றது கவனிங்க. பாருங்க, இது மையக்கோடு, இது மையக்கோடு, இது பக்கவாட்ட முனை, ரெண்டு பக்கம் பக்கவாட்ட முனை. இந்த பக்கவாட்ட முனையை நடு மையக்கோட்டுக்கு கொண்டு வரேன். பாருங்க, பக்கவாட்டத்தை இழுத்துக்கிட்டு நடு மையத்திற்கு நடு மையத்துக்கு கொண்டு வரேன். அப்படி கொண்டு வந்து நல்லா நீ விட்டுறணும், நல்லா நீ விட்டுறணும். எல்லாம் செஞ்சிட்டீங்களா? ஒரு பக்கம் செய்தால் மறுபக்கம் செய்யணும். இந்த பக்கம் அதே மாதிரி செய்யுங்க. பாருங்க, அதே மாதிரி பேப்பர் இழுத்துட்டு வந்து நடு மையக்கோட்டுக்கு நீங்கள் பெஞ்சு மேலே இருக்கிறனால நல்லா செய்வீங்க. நானும் இங்கே பெஞ்சு மேலே வச்சு நல்லா செஞ்சுக்கிட்டேன். வச்சு நல்லா ஒரு கிரீஸ் பண்ணிக்கிறேன். பாருங்க, நல்லா ஒரு கிரீஸ் பண்ணிட்டேன். சரி, செய்யுங்க எல்லாரும் இதே மாதிரி. இதே மாதிரி செஞ்சிட்டிங்களா? அடுத்து நாம் செய்ய ப ஒரு பக்கம் செஞ்சால் மறுபக்கம் செய்யணும் இல்லையா? ஒரு பக்கம் செஞ்சால் மறுபக்கம் செய்யணும். இந்த பக்கத்தை இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பி அதே மாதிரி ராக்கெட் மடிப்பு மடிச்சுக்கிறோம். ஒரு ராக்கெட் மடிப்பு. இதையும் அதே மாதிரி இப்போ இது எப்படி மடிச்சிங்களோ அதே போல் இதை மடிக்கணும். பாருங்க, நான் மடிச்சுக்கிட்டேன். இப்போ நீங்கள் இது மாதிரி மடிச்சிட்டிங்களா? சரி, மடித்த பேப்பரை நாம் ரெண்டாக மடிக்கிறோம். மடித்து நல்லா நீ விட்டுறோம். இப்போ நம்மளுடைய ஒரு பறவையோட உடல் வாகு வந்துருச்சு. பறவையுடைய உடல் வாகு. நாம் இதை வந்து மூக்கு கொடுக்கணும். பாருங்க, இப்படி மூக்கு அப்படி நகத்தில் கீறி விட்டு மூக்கு ரொம்ப அழகா இருக்கணும். இப்படி மூக்கு தூக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால மறு ஒரு பக்கம் செய்தால் மறுபக்கம் செய்யணும். மறுபக்கம் அதே மாதிரி நீ விட்டுறேன். நீ விட்டு என்ன பண்றேன், மேலே தூக்கி விட்டுறேன். மேலே தூக்கி விட்டு உள்ளே தள்ளி விடுறேன். அப்போ என்ன ஆகுது, மூக்கு போய் ரெண்டு மடிப்பில் சிக்கிக்குது. நம்ம கையில் அழகான ஒரு பச்சை கிளின்னு சொல்லலாம், பறவைன்னு சொல்லலாம், எதை வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் இது பச்சையாக இருப்பதனால பச்சை காயத்தில் செஞ்சாலும் நம்ம பச்சை கிளின்னு சொல்லிக்கலாம். இப்போ வாத்து எப்படி செய்வதுங்கிறத பார்க்கலாம். அடுத்த கலர் பேப்பர் கையில் எடுத்துக்கோங்க. எந்த கலர் பேப்பர் வந்தாலும் பரவாயில்லை, கலர் பேப்பர் கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்களா? அதில் சதுரம் கட் பண்ணுங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம சதுரம் கட் பண்ணணும். சதுரத்திலிருந்து தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். சரி, சதுரத்தை கட் பண்ணிட்டீங்களா? இப்போ நம்ம என்ன செய்யறோம், அந்த சதுரத்தை முக்கோணமாக மடிக்கிறோம். ரெண்டு முக்கோணம் வரும். ரெண்டு முக்கோணம் ஒரு சதுரம் இல்லையா? சரி, ரெண்டு முக்கோணம் வந்துடுச்சு. ரெண்டு பக்கம் முக்கோணம் வந்துடுச்சு. இப்போ இந்த சென்ற முறை கிளிக்கு முடிச்ச மாதிரியே பக்கவாட்டத்தை மையக்கோட்டுக்கு மடிங்க.
பாருங்க, பக்கவாட்டத்தை மையக்கோட்டுக்கு மடிச்சிருக்கிறேன். ஒரு பக்கம் செய்தால் மறுபக்கம் செய்யணும். மறுபக்கம் அதே மாதிரி இந்த பக்கம் மடிச்சிருங்க. இப்போ நான் மடித்த மாதிரி எல்லாரும் மடிங்க. ம், எல்லாம் மடிச்சிட்டிங்களா? பேப்பரை திருப்புங்க. பேப்பரை திருப்பிட்டு கவனிங்க. இந்த கார்னர் இந்த கார்னர் இந்த கார்னர் இந்த கார்னர் அப்படியே மடித்து பேக் சைடில் மடிங்க. இதை பேக் சைடில் மடிங்க. பாருங்க, நான் மடிச்சிட்டேன். என்ன மாதிரி நீங்களும் மடிங்க. என்ன மாதிரி நீங்கள் மடிச்சிட்டிங்களா? இதை அப்படியே ரெண்டாக மடிக்கிறேன். இதை ரெண்டாக மடிக்கிறேன். ரெண்டாக மடிச்சிட்டேன். சரி, இதே மாதிரி மடிங்க. மடிச்சிட்டிங்களா? சரி, அடுத்து நான் மடிக்கிட்டா? அடுத்த மடிப்பு பாருங்க, கவனிங்க. இதை அப்படியே மேலே தூக்கி ஒரு மடிப்பு கொடுக்குறேன். ஒரு பக்கம் செய்தால் மறுபக்கம் செய்யணும். இதை அப்படியே மேலே தூக்கி கொண்டு போய் மடிக்கிறேன். என்ன மாதிரி எல்லாம் மடிச்சிருங்க. இந்த பக்கம் மடிச்சிருக்கிறோம், இந்த பக்கம் மடிச்சுக்கிறோம். மடிப்பு போடுறதே உருவங்கள் சரியாக வருவதுக்குத்தான் உங்களுக்கு எளிதாக இருக்கும். அதுக்காக தான் மடிப்புகள். இதுக்கு பேரே மடிப்பு கலை, காகித மடிப்பு கலை. இப்போ அதை அப்படியே கீழே இழுத்துக்கிறேன். இழுத்துக்கிட்டேன். இந்த மடிப்பு இங்கே இருக்குது, இங்கேயும் மடிப்பு விழுந்துருக்குது. அப்படி அந்த பேப்பர் இழுக்கிறேன், கரெக்டாக அந்த மடிப்பு நின்றுடுது. இப்போ நம்முடைய வாத்தோடைய உடல் வாகு வந்துடுச்சு நமக்கு. நீங்களும் இது மாதிரி செய்யுங்க, எல்லாரும் செய்யுங்க. செஞ்சிட்டீங்களா? பாருங்க, இப்போ மூக்கு கொடுக்கணும். மூக்கு கொடுக்கறது சொல்லி கொடுத்துக்கிறேன்ல, அதைப்படி தான் நாமளும் செய்ய போறேன். பாருங்க, ஃபர்ஸ்ட் கவனிங்க. மூக்கு இப்படி கீழால பறவைங்களுக்கு ஒவ்வொரு மூக்கும் ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு விதமா இருக்கும். உணவு தேடுதலுக்கு வசதியாகத்தான் அந்த ஒவ்வொரு பறவையோட மூக்கு வளைஞ்சிருக்கும், நீளமா இருக்கும், சின்னதா இருக்கும். அது ஒவ்வொரு பறவைகளுக்கு தகுந்த மாதிரி. இப்போ வாத்துக்கு வந்து தண்ணியில் இருக்குது இல்லையா, மீனை கொத்தி திங்கிறதுக்கு மூக்கு கொஞ்சம் நல்லா நீண்டு இருக்கும். நாம் அப்படி மாதிரி செஞ்சிட்டோம். இந்த பக்கமும் அதே மாதிரி மடிக்கிறேன். மடிச்சிட்டேன் நல்லா. மடிச்சிட்டு இதை அப்படியே உள்ளே கொண்டு போகிறேன்.
உள்ளே கொண்டு போய் வச்சிட்டோம்னா மூக்கு நல்லபடியாக அமைஞ்சிருச்சு. இப்போது எல்லாம் கவனிங்க, என் கையில் ஒரு வா வாத்து இருக்குது. வாத்து இப்போ தண்ணியில் போயிட்டு இருக்குது. அந்த மூக்குக்கு தண்ணிக்கு பக்கமாக இருந்தால் தான் கண்ணு பார்த்த உடனே டக்குன்னு கொத்திடும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த மூக்கு நீளமாக இருக்குது. கவனிங்க, கவனிச்சிங்களா? இது மாதிரி செய்யுங்க. மூக்கு கொஞ்சம் நீளமாக இருக்கட்டும் வாத்துக்கு. தேவையானா நீங்கள் கண்ணு போட்டுக்கலாம். ஸ்கெட்ச் பென்சில் கண்ணு அழகாக போட்டுக்கலாம். இந்த ரெக்கைங்களுக்கு கூட விதவிதமாக இது பண்ணிக்கலாம். எல்லார் கையில் வாத்து வந்துடுச்சா? செஞ்சிட்டிங்களா எல்லாரும்?
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். விருப்பத்தொகை செலுத்தி அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் origami அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் வரும். அதில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிட்டீங்கன்னா லிங்க் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த வகுப்பு மே பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி மூணாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
எனவே நண்பர்களே, origami அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இதன் மூலியமாக செல்போனில் பாதிக்க, அதாவது செல்போனுக்கு அடிமையாக இருக்கிற அந்த குழந்தைகளை இந்த மாதிரி காகித விளையாட்டுகள் செய்யும் பொழுது அந்த நேரம் செல்போன் பார்க்காமல் நாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே குழந்தைகளுக்கு origami கற்றுக் கொடுங்கள். இப்படிக்கு healer baskar.